Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான். எஸ், நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது தெரிஞ்சிருக்கும் ரிசல்ட் எல்லாம். அதை பற்றின டீட்டெயிலான ரிவ்யூ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மேட்ச்சே பாட்னா பைரேட்ஸ் வந்து ஜெய்ப்பூரை போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க 16 பாயிண்ட் டிஃபரன்ஸில். எஸ், அண்ட் 48-32. இந்த பாட்னா பைரேட்ஸ் லைனாக இப்போ 7 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. Brilliant performance, we must appreciate. அனுப்குமாரே யோசிப்பார் இப்போ வெளில உட்காந்து, நம்ம என்ன பண்ணோம் அப்படி தப்பு, நம்ம பண்ணது தான் இவங்க இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு. ஏன்னா அவர் இருக்கும்போது 5 மேட்ச் தோத்தாங்க அவங்க. I think 7 match வரைக்கும் இருந்தார் நினைக்கிறேன். 2 வின்னு 5 தோல்வி. இப்போ பாருங்கள், கண்டினியூஸாக 7 வின்னு, அதில் 2 நாக் அவுட் மேட்ச்னா பாருங்கள், கூட நாக் அவுட் தான். Patna Pirates vs Jaipur Pink Panthers. Patna Pirates 48, Jaipur 32 எடுத்தாங்க. ஜெய்ப்பூர் 4 வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவங்களோட தவறுகளை டக்குன்னு சொல்லிடுறேன். ஒன்று, அன்ஃபார்ச்சுனேட் நிதின் தன்கரால் விளையாட முடியல, இன்ஜுரி, அது ஒன்றும் பண்ண முடியாது. மெயின் பிளேயர் மெயின் மேட்ச்சில் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ஜெய்ப்பூர் தான் ஹரியானா ஜெயிச்சுட்டு வந்தது. இப்போ பார்த்தா ஹரியானாவே வந்திருக்கலாம் மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் டோர்னமெண்ட்டு. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜெய்ப்பூர் வந்து 4 வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 5வது நிமிஷத்துலேயே all out, first all out, score 10-3, 7 point lead. அப்போ பாட்னா பைரேட்ஸு. பாட்னாவோட டாமினன்ஸ் கம்ப்ளீட்லி, டிஃபென்ஸ் ஆகட்டும் ரைட் ஆகட்டும் எல்லாம். எப்படி திடீர்னு அந்த ஆள் புதுசாக அந்த கோச் மாற்றினாருனே தெரியல. அவ்வளோ சுறுசுறுப்பு, அவ்வளோ எனர்ஜி. அங்கே இருக்கிற அத்தனை 7 பேருமே அலி சமாதி மாதிரி இருக்காங்க. சுறுசுறுப்பில் சொல்கிறேன், ஹாய் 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 அப்படி இப்படி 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 இப்படின்னு. அலி சமாதி சம்டைம்ஸ் ஓவர் சுறுசுறுப்பு. நம்ம ஒரு வாட்டி அஜிங்க்யா பார் அப்படி தான் ஒவ்வொரு சுறுசுறுப்பில் தலைவாசல் விளையாடும் போது இப்படி இப்படின்ட்டு அந்த பக்கம் போய் நின்ட்டார். பின்னாடி பார்த்தா டிஃபென்ஸ் எல்லாம் பின்னாடி நிற்கிறாங்க எதிர் டீமு. ஆனால் லைட்டர் நோட், பட் அலி சமாதி அவர் அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சார், சூப்பர் 10 எடுத்துட்டாரு. பட் நல்லா தெரிஞ்சுது நிதின் தன்கர் இல்லாதது. அது மைண்ட் செட்டே அவங்களுக்கு டென்ஷன் ஆக்கியிருக்கும். மென்டலி தேவர் டிஃபீட்டட். இறங்குறதுக்கு முன்னாடி என்னடா நிதின் தன்கர், என்னடா கோலி இல்லையடா அப்படின்னு இறங்கும்போது நாக் அவுட் மேட்ச்சில் ஒரு உதறல் வரும். அந்த உதறல் வந்துடுச்சு. அவுட் ஆஃப் பவுன்ஸ்லாம் வேறு ஆறாங்க. பொதுவாக தமிழ் தலைவாஸ் தான் ஆவாங்க லாபி அவுட்டு. ஜெய்ப்பூர் பிங்க் பேத்தில் திபான்சு அப்படிங்கிறவர் வெளில போயிட்டார் வேறு, காலில் லேசாக வெளில போட்டுடுச்சு. அண்ட் எஃபர்ட் போட்ட மாதிரியும் தெரியல அவங்க. They gave up, ஸ்டார்டிங்கில் கிவ் அப் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஜெய்ப்பூர் 13வது நிமிஷத்தில் செகண்ட் ஆல் அவுட் ஆக வேண்டியது. அப்படி இப்படி தப்பிச்சு கிப்பிச்சு ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஒருத்தர் போய் டச் பாயிண்ட் ஒரு போனஸ் எடுத்துகிட்டு வந்தார், 16-9. அப்புறம் 2 நிமிஷம் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுது ஆல் அவுட்டு. 15th minute திரும்ப ஆல் அவுட்டு 20-10 ஆச்சா. அப்புறம் அயன் தான் இஷ்டத்துக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாருங்க. அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும் அந்த பையனை. 20 பாயிண்ட் என்னது. ஆமாம், 37வது நிமிஷத்தில் ஒரு டுப்கி ஒன்று பண்ணுவார். பர்தீப் நர்வால் ஞாபகம் வந்தது. ஆன் the turn டுப்கி. நம்ம பர்தீப் நர்வால் கூட முன்னாடி வந்து டுப்கி அடிப்பார். இவர் அங்கே பார்த்து எதிர பார்த்துட்டு இப்படி திரும்பி டுப்கி ஒன்று பூந்து வெளில வந்தார் பாருங்க, பிரமாதமாக இருந்தது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் எல்லாம் டயர்டு சார், ஃபெட்டிக் சார், ஜல்தி ஜல்தி மேட்ச் வருது அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுற இடத்துல லாஸ்ட்டு 14 நாளில் 9 மேட்ச் விளையாடிருக்காங்க பாட்னா பைரேட்ஸு. அதில் 7 மேட்ச் வின்னு. அன்பிலீவபிள், பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். அண்ட் சுதாகருக்கு சான்ஸ் கிடைக்கல, ஏன்னா இவங்களே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்களா, சப்ஸ்டியூட்டில் தான் இருந்தார். 5வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனாங்க, 15வது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனாங்க, 19th minute திரும்ப ஆல் அவுட்டு. ஃபஸ்ட்டு 19 நிமிஷத்தில் 3 ஆல் அவுட்டு, மூணாவது ஆல் அவுட் ஆகும்போது 29-11, 18 point lead. 48th minute இன்னொரு all out, 48-32. And raid point பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், 24-24. டேக்கில் தான் 10 பாயிண்ட் பாட்னாக்கும், அவங்களுக்கு 8 தான் கிடச்சி ஜெய்ப்பூருக்கு. ஆல் அவுட்டில் 8 பாயிண்ட் கிடச்சிது பாட்னாக்கு. அந்த 8 பாயிண்ட்டும் எக்ஸ்ட்ராவில் 5 பாயிண்ட் கிடச்சிது, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல. ஏன்னா இவங்க எந்த தவறும் பண்ணல, அவங்க தான் லாபி அவுட்லாம் ஆகிட்டு இருந்தாங்க. This made the difference. அங்கே நிதின் தன்கர் இல்லாதனால அலி சமாதி 10 பாயிண்ட், வினய் அப்படின்னு புதுசாக ரேட் வந்துட்டார், அவர் 9 பாயிண்ட்டு. அப்புறம் பர்வீந்தர் அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார். டிஃபென்ஸ் ரிசா மிர்புகாரி அவர் ட்ரை பண்ணார், அவர் முடிஞ்சதை அவர் ஒரு 6 பாயிண்ட்டும். திபான்ஷு அந்த லாபி அவுட் ஆனார் என்ன, அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி அயான் 20, மிலன் தையா இன்னொரு ரைடர், செகண்ட் ரைடர், அவர் ஒரு 5 பாயிண்ட். அப்புறம் நவ்தீப் அவர் ஒரு 6. அப்புறம் அங்கித் ஜாக்லான் அவங்க கேப்டன் ஒரு 2 பாயிண்ட்டும், தீபக் 2 பாயிண்ட்டு. இந்த மாதிரி எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. கோச் கார்னர் அப்போ கூட நிறைய பார்த்தேன் யார் யார் என்ன பேசுகிறாங்கன்னு, அந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணிட்டு புதுசாக வந்த பாட்னா பைரேட்ஸ் கோச் விட்டு அவரே விளையாடலாம் இருக்கு. அவ்வளோ எங்கே இருக்கார் அவர்? அவரை பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள். ரைட், அதான் இப்போ ஆஃப் டயத்தில் 30-13, 30-13, 17 பாயிண்ட் லீடு போயிட்டாங்க ஆஃப் டயத்தில். அண்ட் அதனால தான் டிஃப்ரென்ஸ் மார்ஜினே உங்களுக்கு 16 பாயிண்ட் இருக்குது பாருங்கள், 48-32ன்னா. 30வது நிமிஷத்தில் 34-24, ஆமாம் 10 பாயிண்ட் லீடு. ஒரு ஸ்டேஜில் கூட அவங்களுக்கு லீடு எடுக்க உள்ளே, ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் ஏறிட்டே தான் போச்சு லீடு. அவங்க தான் லீடு எடுத்துகிட்டே இருந்தாங்களே தவிர பாட்னா ஜெய்ப்பூருக்கு லீடு சான்ஸே கொடுக்கவே இல்லை. அன்ஃபார்ச்சுனேட், சோகமாக தான் இருந்தார் அவர் கோச் நரேந்திர ரேது. என்ன பண்ண முடியும், நாக் அவுட்டில் somebody has to win, somebody has to lose. On that particular day யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. எல்லா டீமும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணால் சொல்கிறேன், 4 வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டு ஜெயிக்கணும்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஸோ டாட்டா பாய் பாய்னு ஜெய்ப்பூர் அமுச்சு விட்டாங்க, போய் ஹரியானா கூட போய் உட்காந்துக்கோ அப்படின்ட்டு. ஹரியானா, you Mumba and Jaipur 3 பேர் out of the race now, முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே 4 பேர் ரேஸில் இல்லை, 7 இப்போ 5 பேர் தான் ரேஸில் இருக்காங்க ட்ராஃபிக்கு. ரைட், அடுத்த மேட்ச் என்னாச்சுன்னு பார்த்துருவோம். தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து பெங்களூர் புல்ஸ்கிட்ட 37-32, 5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயிச்சாங்க. இப்போ நேற்று பெங்களூர் புல்ஸ்க்கு இன்னும் சான்ஸ் இருக்குது, தோத்தாலும் அவங்க மன வருத்தப்பட வேண்டாம். ஸ்லோ ஸ்டார்ட் தான், ஸ்டார்டிங்கில் லோ ஸ்கோரிங்காக தான் போயிட்டு இருந்தது. 6-6, 7-7, 10வது நிமிஷத்தில் 10-8. அண்ட் பரத் ஹூடா தான் ஸ்டீல் the show சொல்கிறோம். அவ்வளோ என்ன பிரமாதமாக சுறுசுறுப்பாக விளாட்றாரு. பழைய ஆளாக அவர் அப்படி மாதிரி தெரியுது. இவங்களாம் விளாட்றாங்களா, Devang, Ayan and Nitin Dhankar, of course injury ஆகிட்டு இருப்பா, அஜித் சௌஹான். அந்த ஒரு சுறுசுறுப்பு பரத் ஓட்டுறது என்னது 12 பாயிண்ட் எடுத்துட்டாருங்க. அவர் கேப்டன் விஜய் மாலிக்கும் ஒரு 10 பாயிண்ட் எடுத்துட்டாரு. ஆஃப் டயத்தில் 16-14, நத்திங் சர்ப்ரைஸ் தான், 2 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. 30வது நிமிஷத்தில் ஈக்குவல் ஆகிட்டாங்க 24-24. இந்த கடைசி 10 நிமிஷத்தில் யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது.
அண்ட் தெலுகு டைட்டன்ஸ் கம்மி மிஸ்டேக் பண்ணாங்க, அதனால் அவங்க ஜெயிச்சாங்க. பெங்களூர் புல்ஸுக்கு இன்றைக்கி ஒரு சான்ஸ் இருக்குது. பாட்னா பைரேட்ஸ் கூட அவங்க விளையாடணும், என்ன ஆகுதுன்னு. பாட்னா வர்சஸ் புல்ஸ் எலிமினேட்டர் 2. அது அதான் முதல்ல சொன்னல, 1 2 3 4ல் ஃபினிஷ் பண்ணாங்க, ரெண்டாவது சான்ஸ். இப்போ புல்ஸுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. யோகேஸ்வர் இன்ஜுரி ஆகிட்டார் அவங்க கேப்டன். அது வேறு கொஞ்சம் செட் பேக் தான் அவங்களுக்கு. பெங்களூர் புல்ஸ் அன்லக்கின்னு தான் சொல்லணும். அவர் 0 பாயிண்ட்டு வெளில உட்காந்துட்டாரு. புல்ஸால் ஒரு நிமிஷம் கூட லீடு எடுக்கவே முடியல, மேட்ச் உள்ள வரவே முடியல. அட் the most tie ஆனது தான் 24-24ன்னு. ரைடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெலுகு டைட்டன்ஸ் 25, அவங்க 21 புல்ஸு. டேக்கிளில் புல்ஸ் 8, தெலுகு டைட்டன்ஸ் 9. ஆளுக்கு ஒரு ஒரு ஆல் அவுட்டு, ஆளுக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா. அந்த ரைடில் தான் டிஃப்ரென்ஸ் அந்த 4 point. Injury is not in our control. Sometimes injury இப்படி தான் உங்களுக்கு படுத்தும். என்ன பண்ணுறது? எப்படி எவ்வளோ படுத்தும்னு தெரியணுன்னா சாகரில் போய் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு எப்படி படுத்துது ரெண்டு சீசன். எனிவே இன்றைக்கி ரெண்டு மேட்ச் இருக்குது. பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் புல்ஸு, அப்புறம் பொன்னேரி பத்தன் வர்சஸ் டபங் டெல்லி. ஒரு கோச் எவ்வளோ மாற்ற முடியுன்றதுக்கு தெலுகு டைட்டன்ஸ் ஒரு உதாரணம். ஈவன் பெங்களூர் புல்ஸும் ஒரு உதாரணம். போன சீசன் வரைக்கும் ரந்தீன் ஷரவாத் 11 மேட்ச் 12 மேட்ச் 13 மேட்ச்னு சொல்லியிருந்தார்ல, 11 மேட்ச் 12 மேட்ச் ரிட்டையர் ஆகி போயிட்டாரு. இப்போ பிசி ரமேஷ் டேக் ஓவர் பண்ணால் இந்த புல்ஸ் எப்படி இருக்குங்க பாருங்க, எங்கே வந்து நிற்கிறாங்கன்னு. அதில் ஒன்றும் யாரும் ஸ்டார் பிளேயர் இருக்கிற மாதிரி தெரியல. அலி ரசா மிர்சாயின் அவர் ஒரு 11 பாயிண்ட், ஆகாஷ் ஷிண்டே ஒரு 4. கோச் ஹூடா சாப் தான் அப்படியே டீமை இவங்களும் தெலுங்கு டைட்டன்ஸும் எங்கே இருந்தவங்க எங்கே வந்து விட்டார் பாருங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க ஃபைனல் கிட்ட. ஸோ இதுதான் ஒரு கோச் எந்த அளவுக்கு நீங்கள் பேசுங்கன்னு. புதுசாக ஒன்றும் பரத் ஹூடா விஜய் மலிக்கெல்லாம் டெக்னிக் கற்று தர வேண்டாம். அந்த பெப் டாக்கு, அந்த மெசேஜ் எப்படி பேசுகிறீங்க, ஆனால் யாரை தட்டி கொடுத்து வாங்குறீங்க, வேலை வாங்குறீங்க. ஸ்கூட்டரே அப்படி தான், செல்ஃப் ஸ்டார்ட்டு கிக் ஸ்டார்ட்டு. சில இது செல்ஃப் பட்டனை போல ஸ்டார்ட் ஆகும், சில இது வச்சா தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி அவருக்கு தெரியும் ஹூடாக்கு யார் என்ன பண்ணணும்னு. பவன் ஷெராவத் அவர் இன்டர்வியூவில் ஹூடா சாப்பில் அவ்வளோ பெருமையாக பேசினார். ஸோ அந்த ஹூடா சாப்பும் பிசி ரமேஷ்னால தான் இந்த டீம் ரெண்டும் மேலே வந்திருக்கு. இல்லைன்னா வேறு ஏதாவது கோச்சாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் வெளில உட்காந்துருக்கிறது. ஒன் திங் நல்லா தெரியுது, இவங்க ரெண்டு பேரால தான் இந்த டீம் மேலே வந்தது, PC Ramesh and Hooda Saab. So very good. Anyway வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் எல்லாருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி நைட்டு என்ன மேட்ச் இருக்குன்னு. அடுத்தது வருது சிஎஸ்கேக்கு 3 பிளேயர் ரிலீஸ் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்க சார் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு. இப்போ கபடி வர முடிய போது ஏற்றி இப்போ CSK, RCB, Mumbai Indians, Punjab Kings, Calcutta Knight Riders இருக்காங்களே நிறைய டீமு, டெல்லி கேபிட்டல்ஸ் ஒவ்வொன்றா பேசிட்டு இருப்போம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் விட்டிங்களா சார், ராஜஸ்தான் ராயல் விட்டிங்களா, யாரும் விடலை. எல்லாரும் பற்றி 15 நாள் கூட ரிலீஸ் லிஸ்ட் கொடுக்கணும். அதனால ஒரு டீமை பற்றி டெய்லி ஒன்று ஒன்று வந்துட்டு இருக்கோம். எனக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பரிபாத்தார். Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.